வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு AIYF மாநில கமிட்டி கட்டிக் கொடுக்கக்கூடிய வீடுகளுக்கு நிதி சேகரிப்பதன் பாகமாக AIYF யுவதி சப் கமிட்டி தலைமையில் கூப்பன் சேலஞ்ச் திட்டத்திற்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. தேவிகுளம் சிபிஐ மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் திட்டத்தை துவக்கி வைத்தார்.
வயநாடு முண்டக்கை சுருள்மலை பகுதியில் நிலச்சரிவின் காரணமாக பாதிக்கப்பட்ட பத்து குடும்பங்களுக்கு முதல் கட்டமாக வீடு கட்டிக் கொடுக்கத்தான் AIYF மாநில கமிட்டியின் லட்சியம். மாநில கமிட்டியின் தலைமையில் இந்த முயற்சிக்கு பின்துணை கொடுத்து நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட AIYF தேவிகுளம் யுவதி சப் கமிட்டி கூப்பன் சேலஞ்ச் நடத்தியது. கூப்பன் சேலஞ்சின் துவக்க விழா சிபிஐ மண்டல செயலர் அட்வொகேட் சந்திரபால் துவக்கி வைத்தார்.
വയനാട്ടിലെ போன மா மாதம் நடந்த அந்த விபத்துமாய் பந்தப்பட்டு தான் நினச்சிடும் அவங்கள ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம இப்படி ஒரு சேலஞ்சு நடத்தி போயிட்டுருக்கோங்க. நமக்கு தெரியும், ஏகதேசம் ஒரு முந்நூறோളം முந்நூற்றம்பதுக்கு மேലുള്ള ஆളുകൾ இறந்துருக்காங்க. ഇപ്പോഴും പത്ത് ഒരു ആയിരം ആയിരത്തഞ്ഞൂറോളം കുടുംബങ്ങൾ ആയിരത്തഞ്ഞൂറോളം ആളുകൾ என்ன செய்யுது அனாதமாக இருக்கிற ஒரு அவஸ்தை நிலவில் இருக்கு കാര്യത്തിൽ. അപ്പോൾ அவங்கள ரீஃபார்ம் பண்ணி பண்ணுறதுக்கு வேண்டியும் സർക്കാർ பெரிய கஷ்டப்படுத்தா இருக்கு കാര്യത്തിൽ. അപ്പം ഏകദേശം പത്ത് അഞ്ഞൂറ് കുടുംബമുണ്ടാ അഞ്ഞൂറ് കുടുംബத்துக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க பெரிய ஒரு கஷ்டம் தான். அப்போ அது സർക്കാരും அதுக்கு ஒரு வழியில் ஃபைட் பண்ணிட்டு இருக்க കാര്യങ്ങൾ. இப்போ நம்மளை மாதிரி இளைஞர் சங்கங்களும் பொது மனுஷന്മാരും எல்லாருமே இதுக்கு வேண்டி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் AIYF பத்து வீடு கட்டி கொடுக்கறதுக்கு வேண்டியுள்ள ஏற்பாடு பண்ணியிருக்கு കാര്യങ്ങൾ. பத்து வீடுங்கும் போது ஏகദേശം ஒரு ஒரு வீடுக்கு குறைஞ்சது எடுத்து வச்சாலும் ஒரு ஏழு லட்சம் ரூபா செலவு வரும். அப்போ அந்த ஒரு வீடுக்கு ஏழு லட்சம் ரூபா எப்படி பண்ணாலும் ஒரு எழுபது லட்சம் ரூபா இல்லை ஒரு கோடி ரூபாய்க்குள்ள ஒரு செலவு ஏஐஒய்எஃப்க்கு மட்டும் ஆக போகுது கருத்து. இப்போ பாக்கி நம்ம நம்மளை மாதிரி யாரெങ്കിലും பார்ட்டி எல்லாமே ദുരിതാശ്വാസ നിധിയായിട്ട് മുഖ്യമന്ത്രി ദുരിതാശ്വാസ നിധി.
ஐம்பது ரூபாய் தான் கூப்பனின் கட்டணம். அடுத்த மாதம் பதினாலாம் தேதி மூணாறில் வைத்து கூப்பனிற்கான குலுக்கல் நடைபெறும். முதல் பரிசு தங்க காசும் இரண்டாம் பரிசு எல்இடி டிவியும். இந்த கூப்பன் வழியாக கிடைக்கக்கூடிய தொகை AIYF மாநில தலைமைக்கு கைமாறப்படும். மாவட்ட பஞ்சாயத்து அங்கத்தினர் பவ்யா கண்ணன், சிபிஐ ஜில்லா கமிட்டி அங்கம் கணேசன், சிபிஐ மண்டல துணை செயலாளர் எஸ் எம் குமார், AIYF மண்டல செயலாளர் டி ராஜா, பிளாக் பஞ்சாயத்து அங்கத்தினர் ஜெயலட்சுமி, தேவிகுளம் கிராம பஞ்சாயத்து அங்கத்தினர் சுபா முனீஸ் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.